பாதுகாப்பு தரப்பினருக்கு ஜனாதிபதி பிறப்பித்துள்ள உத்தரவு. தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு பாதுகாப்பு துறையினருக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் தலைமையில் இன்றைய தினம் இடம்பெற்ற பாதுகாப்பு சபையின் கூட்டத்தின் போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வேட்பாளர்களின் பாதுகாப்பு மற்றும் வாக்குச்சாவடிகள், வாக்கு எண்ணும் மத்திய நிலையங்களின் பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று பாதுகாப்பு தரப்பினரிடம் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். மேலும் பொதுமக்களின் அன்றாட செயல்பாடுகளை வழமை போன்று முன்னெடுத்துச் செல்வதை உறுதிப்படுத்துமாறும் இந்த கூட்டத்தில் பாதுகாப்பு தரப்பினருக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியிருக்கின்றனர். சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் மக்களுக்கு போலீசார் கடும் எச்சரிக்கை. சமூக ஊடகங்கள் தொடர்பில் தீவிர அவதானம் செலுத்தப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். தேர்தல் நாட்களிலும் தேர்தலுக்கு பின்னரும் பிரச்சார நடவடிக்கைகள் முடிந்தாலும் சமூக ஊடகங்களூடாக மேற்கொள்ளப்படும் பிரச்சாரங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சமூக ஊடகங்களூடாக நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் செயல்பட்டால் அதற்குரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய குறிப்பாக கணினி குற்றப்புலனாய்வு பிரிவு தனியான சேவை ஆரம்பித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தலின் போதும் அதன் பின்னரும் உளவுத்துறையினர் தேவையான முழுமையான சோதனைகளை மேற்கொள்கின்றனர். இந்த விடயம் தொடர்பில் சமூக ஊடகங்களூடாக எந்தவொரு தகவல் கிடைத்தாலும் அவதானம் செலுத்துமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நாட்டின் அமைதியை சீர்குலைக்கும் இவ்வாறான செயல்பாடுகள் தொடர்பில் போலீசார் விசேட அவதானம் செலுத்தி வருவதாகவும் அவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபடும் சமூக ஊடக செயற்பாட்டாளர்களை தேடுவதற்கு சமூக ஊடக நிறுவனங்களின் உதவியை நாடவுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். புலனாய்வு பிரிவினர், குற்ற புலனாய்வு திணைக்களம் மற்றும் போலீசார் இணைந்து இது தொடர்பில் செயல்பட்டு வருவதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். வெவ்வேறு இடங்களில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தீவிர விசாரணையில் காவல்துறையினர். காலி மாத்தறை பிரதான வீதியின் மிதிகம காவல் பிரிவுக்குட்பட்ட கொவியாபான பிரதேசத்தில் உள்ள மீன் கடையொன்றில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் 38 வயதான கெலும் சதுரங்க என்ற மீன் வியாபாரி ஒருவரை இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இந்த கொலையானது வெளிநாட்டிலுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி ஒருவரின் செயல் என ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மீன் வாங்க வந்த மேலும் இருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி மாத்தறை பொது வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
38 வயது மற்றும் 72 வயதுடைய இருவரை துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்திருக்கின்றனர். கடந்த 2022 ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி அகங்கம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொவியாபான சயுருமா ஹோட்டலில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த விஜயசேகர கமாச்சிக்கு அமில சத்ருவானின் சகோதரர் ஒருவரை இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். இதேவேளை தெஹிவளை சரணங்கர வீதி பகுதியில் நேற்று இரவு 10 மணியளவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலியாகி இருக்கின்றார். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரை துப்பாக்கிச் சூட்டு நடத்தியதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். அத்துடன் தங்காலை நலகம பிரதேசத்தில் நேற்று மாலை துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தங்காலை தெமடவளவத்த பிரதேசத்தில் புதர் சூழ்ந்த பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நிலையில் இருந்த குறித்த நபர் தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.